நகரத்தாரின் நட்சத்திரம் அனுஷம், மகா பெரியவா நட்சத்திரம் அனுஷம். அதிர்ந்து பேசாத அன்பான அமைதியான எதையும் தாங்கும் எல்லோருக்கும் நல்லவராக திருவாளர் அன்புடன் அப்பத்தாவின் AppathaAnpudan கணவருமான மதிப்புக்குரிய அப்பா ஐயா மாமா வின் 44வது திருமண நாள் வாழ்த்துக்கள். 81வது ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி திருமணம். 82 3 அன்று AppathaAnpudan அம்மா பிரசவத்திற்கு வந்து இருக்க திருமண நாளுக்கு கோவிலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு போய் வந்தோம். சினிமா தியேட்டரில் பாத்ரூமில் பால அபிராமி, அன்னை அபிராமி, சக்தி அபிராமி என்று பேருடைய தியேட்டரில் பாத்ரூமில் நிறை மாதத்தில் வழுக்கி விழுந்து பிறகு வந்து வீட்டுக்கு வரும்பொழுது கடையில் நாய் கடித்து அங்கே மருத்துவரிடம் காண்பித்து AppathaAnpudan அம்மா ஒன்றுமாகாது, நல்லபடியாக பிரசவமாகும், பெண்ணாக பிறந்தால் அபிராமி என்று பெயர் வைப்போம் என்று ஆறுதல். அந்த தாய் மேலே இருந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறாள். அதனால்தான் அப்பத்தா இவ்வளவு சிறப்பாக ஐயாவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஐயாவின் தாயார் போல் 97 வயசு ஐயாவும் நன்றாக வாழ்ந்து பல திருமண நாட்கள் கண்டு வாழ வேண்டும் என்று AppathaAnpudan பிள்ளைகள் அனைவரும் வாழ்த்த, இப்படி ஒரு மகானுக்கு மனைவியாக எத்தனை ஜென்மம் கடவுள் தேர்ந்து தேர்ந்து அலசி குலுக்கி அனுப்பி வைத்த சீர்வளர் வேலனே வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள்.
அதே மாசம் செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் 82வது வருஷம் முதல் வெட்டிங் டே. அதற்கு 19ஆம் தேதி தவம் இருந்து மகனை பெற்று அந்த மகனும் மகனுடைய தாயும் ஒரே பிறந்த நாள். எங்காவது கேட்டிருக்கிறீர்களா? ஒரே மாதம் ஒரே நாள். எப்படி ஒரு கொடுத்து வைத்த தாய் நான். அது கடவுள் ஞாபகம் வைத்து 5-6 வருஷங்கள் கழித்து அபிராமி தியேட்டரின் ஞாபகமாக அபிராமி என்று செல்வ மகள் பிறந்து, ஒருவனுடைய வாழ்க்கை 100% தான். ஆனா AppathaAnpudan வாழ்க்கை 110% கடவுள் போனஸாக தினமும் ஆச்சரியப்படும் விஷயங்களையும் அதிசயப்படும் விஷயங்களையும் தந்து கொண்டிருக்கிறான். எல்லாம் மூதாதையர் ஆசீர்வாதம். இதுபோல் என் பிள்ளைகள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அப்பா போல் பல்லாண்டு வாழ எல்லா செல்வமும் பெற்று என் பிள்ளைகளும் வாழ வேண்டும்.
போர் சார தேடி மந்தி போர் கால சாடி செண்டு போர் பாச துணையாடி சிந்தை மனை சிந்து அருள்வாயே. கொந்தகற்கான பெருவோனே நிற்கதிர்கான துறைவோனே விண்டகற்கான கிளையானே வெஞ்சமக்கூட தென்மானே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. கந்து போர் சார தேடி மந்தி போர் கால சாடி செண்டு போர் பாச துணையாடி சிந்தை மனை சிந்து அருள்வாயே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. முருகனுக்கு அரோகரா.
அருமழலையே மிகுந்து குதலை மொழியே உகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே உகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
I'm going to be like 4.5 grand. He'd already transferred the money and Oh my God. But then to be fair, because she contacted
It wasn't even a scam though.
Yeah, 100%.
Cross country for up a hill.
Yeah.
Quieto.
கொஞ்சம் பிரத்தை எடுத்துக்க. அங்கே போய் என்ன இந்த ட்ரெயினை பிடிக்க போகிறோம்? பெரிய லாரி.
இல்லையே.
வேற ரோட்ல அப்படியே வரீங்களா?
இல்லையே. நாலு தடவை ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு சொல்லிடுச்சு. பையன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் பாவம் புதுசாக ஸ்டோரேஜ் ஃபுல்லு தூரம் தூக்கி கொடுக்குறான் அந்த பாவம் சம்பாதிச்சு பையன். அப்புறம் அந்த டெலீட்ல இருந்த பூரா டெலீட் பண்ணவும் ஒழுங்கா போச்சு. சும்மா 6 நிமிஷம் தானே போயிருக்கு. இந்த ரோட்டு கூட்டத்தை, இந்த ரஷ்ஷு தூரம் போட்டு தான் நம்ம கடைசியாக வந்தோம். கூட்டம் கூட்டம் போனதுக்கப்புறம் தான் நம்ம கடைசியாக வந்தோம். ஐயோ, இந்த பக்கம் தலையை தூக்குனாலே சுத்து சுத்து தலை. ஆத்தாடி. நல்லா சுத்துது.
看到没有看到完整？